இங்க இங்க இந்த ஜனங்களுக்கு வந்து டாய்லெட்டே கிடையாது. டாய்லெட்
டாய்லெட் இல்லை. அங்கே மட்டும் ஒரு டாய்லெட் ஒரு குடும்பத்துக்கு இருக்குது.
ஓகே.
பாக்கி எல்லாம் இந்த காட்டுக்குள்ளே தான் போவோம், யூஸ் பண்ணுவோம்.
வாடகைக்கு
ஒரு ஷெட்
बैलगाड़ी, यीशु चलाता है जीवन के गाड़ी, यीशु चलाता है जीवन के गाड़ी।
இருபத்தி மூணு வயசுல நீங்க ஜெயிலுக்கு போனீங்க. சரி, அங்க மூணு மாசம் கழிச்சு அதுக்கப்புறம் எப்படி நீங்க இயேசுசாமியை தெரிஞ்சுக்கிட்டீங்க?
தமிழ்நாடு எல்லாம் பாருங்க, பதினெ பதினெட்டு வயசு இருக்கு இப்போ. ரெண்டு பிள்ளைய பத்துக்கிட்டா அவளுக்கு.
இந்த பாப்பாக்கா பதினெட்டு வயசு தான் ஆச்சு இதுக்கு.
ஆமா, ரெண்டு குழந்தை பாருங்க.
ரெண்டு குழந்தைங்களா?
அதான் இந்த பாருங்க.
ஐயோ.
Corporate for Christ and Eden T V Bible Review வழங்கக்கூடிய Gospel Survey நிகழ்ச்சியில மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ அந்த gospel survey அப்படிங்கிற நிகழ்ச்சி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம இந்தியாவில் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவரால் எழுப்பப்பட்ட ஊழியர்கள் மறைமுகமாக வந்து நிறைய ஊழியங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள வெளியவே தெரியல. ஸோ அவங்கள வெளியே கொண்டு வர்றதுக்கும், ஸோ எந்த அளவுக்கு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்பல் வந்து பரப்பப்பட்டிருக்கு, இன்னும் எந்த இடத்துல பரப்பப்படாமல் இருக்கு, சுவிசேஷம் சொல்லப்படாமல் இருக்கு, சொன்ன இந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் தேவைப்படுது, மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நற்கிரியைகள்லாம் எவ்வளோ தேவைப்படுது, ஸோ அதே போல் வந்து எத்தனை மக்களுக்கு புறஜாதி மக்களுக்கெல்லாம் இன்னும் சுவிசேஷம் அறிவிக்கப்படலை, எவ்வளோ பேர் வந்து வெளியே தெரியாமல் ஆண்டவருக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஊழியம் பார்க்குறாங்க, ஸோ அப்படிங்கிற நிறைய விஷயத்தை கொண்டு வர்றதுக்காக தான் இந்த gospel survey Kanyakumari to Kashmir அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா கோயம்புத்தூர் ஏரியா பகுதியில் வந்து நிறைய ஊழியர்கள் இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு முக்கியமான ஒருத்தர் தான் பாஸ்டர் ஸ்டீவ் அவர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நார்த் இந்தியா பீப்புள் நிறைய பேர் இங்கே வந்து வேலைக்கு வராங்க இல்லையா, அவங்களுடைய ஊர்ல இருந்து ஸோ இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. ஸோ கோயம்புத்தூர் திருப்பூர்ல நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க மத்தியில் வந்து அவர் மினிஸ்ட்ரி பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய ஊர்ல இருந்து இங்கே வந்து தங்கி கடுமையாக வேலை பார்க்குறாங்க, சம்பளம் குறைவான சம்பளத்தில். பட் அவங்க நிறைய வந்து டிஃபிகல்ட்டான விஷயங்களை இங்கே ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான வயசில் பண்ணிடுறாங்க, படிக்கிறதுல குழந்தைங்க ரொம்ப சைல்டு லேபராக இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஸோ அவங்க மத்தியில் வந்து பாஸ்டர் ஸ்டீவ் அவர்கள் வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸாக வந்து ஊழியம் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே நிறைய பேர் வந்து அவர் மூலமாக ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து வந்து கொண்டே தான் இருக்காங்க நார்த் இந்தியாவிலேருந்து. கிட்டத்தட்ட நம்ம திருப்பூர் அண்டு கோயம்புத்தூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துக்கும் அதிகமான நார்த் இந்தியா பீப்புள் இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க அவங்களுடைய ஊழியம்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சார், இப்போ நம்ம போய் பார்க்க போற இடம் வந்து சரவணம்பட்டி. என்ன ஏரியா அது பேரு?
இது கீரணத்தம் ஏரியா.
கீரணத்தம்.
ஆமாம் ஆமாம், கீரணத்தம் ஏரியா.
ஸோ அதுல ஒரு பகுதி மக்களை மட்டும் நம்ம இப்போ பார்க்க போறோம் இல்லைங்களா?
ஆமாம், இந்த கே இதுக்குள்ளே சின்ன சின்ன ஷெட்டாக இதில் ஒரு பதினாறு ஃபேமிலி இருக்கிறாங்க.
ஓ, இதுக்குள்ள பதினாறு ஃபேமிலி இருக்காங்களா?
ஆமாம், அதில் வந்து
ஸோ ரொம்ப சின்ன இடமா இருக்கு.
ஆமாம் சின்ன சின்ன ஷெட்டாக.
இதுலயே பதினாறு குடும்பங்கள் இருக்கு.
ஆமாம், ஒரு ஒரு வீட்டிலே ரெண்டு குடும்பம் இருப்பாங்க குடும்பம் இருப்பாங்க.
ஒரு வீட்டுல ரெண்டு குடும்பம் இருப்பாங்களா? ஓ,
நாங்கள் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுவாங்கல்ல, அதில் ரெண்டு பிள்ளைங்க இருக்கும்.
ஆமா. சரி சரிங்க. இங்க இங்க இந்த ஜனங்களுக்கு வந்து டாய்லெட்டே கிடையாது. டாய்லெட் ஃபெசிலிட்டி.
டாய்லெட் இல்லை, அங்கே மட்டும் ஒரு டாய்லெட் ஒரு குடும்பத்துக்கு இருக்குது.
ஓகே.
பாக்கி எல்லாம் இந்த காட்டுக்குள்ளே தான் போவோம், யூஸ் பண்ணுவோம்.
வாடகைக்கு.
ஒரு ஷெட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா வாடகை இருக்கும்.
ஓ, ஷெட்டு ரெண்டாயிரங்களா வாடகை?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். இதில் மூணு குடும்பம் இருக்கிறாங்க, ரெண்டு இதுலேயும்.
சரிங்க சரிங்க.
அதில் ரெண்டு குடும்பம், அதில் ஒரு குடும்பம்.
ஓகே.
அப்படி இந்த இதுக்குள்ளே ஒரு பதினெட்டு பிள்ளைங்களே இருக்கிறாங்க, சிறு பிள்ளைங்க.
சரி.
பார்க்குறீங்களா? இதெல்லாம்
இவங்க எல்லாரும் ஸ்கூலுக்கெல்லாம் போறது இல்லையா?
இதில் ஒரு பதினாலு பிள்ளைங்களை நாங்கள் செலக்ட் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்கோம்.
அனுப்பிச்சிருக்கிறீங்க.
அதில் இந்த கேம்பில் மட்டும் பதினோரு பிள்ளைங்க,
பதினோரு பிள்ளைங்க மொத்தம் பதினெட்டுல பதினோரு பிள்ளைங்க இப்ப ஸ்கூலுக்கு போறாங்க.
பதினோரு இந்த கேம்பில் வந்து பதினோரு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. அந்த கேம்பில் ஒரு அஞ்சு பிள்ளைங்க.
இப்ப கோயம்புத்தூர்ல இருந்து இது எவ்வளவு தூரம்? சிட்டில இருந்து இது
ஒரு எட்டு கிலோமீட்டர் வர்றது, இது எட்டு கிலோமீட்டர் வரும்.
சரவணம்பட்டி வந்துட்டு ஓகே,
கணபதியிலேருந்து எட்டு கிலோமீட்டர், காந்திபுரத்தில் பத்து கிலோமீட்டர் வரலாம்.
கணபதியில இருந்து உங்க வாழ்க்கையில ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்களை அவங்க மாறி இருக்கு இல்லையா
ஆ மாறி இருக்கிறாங்க. முன்னாடி ரொம்ப இல்லை, ஜென்ஸு லேடிஸ் எல்லாமே தண்ணி அடிச்சுட்டு கஞ்சி அடிச்சுட்டு ஏதோ கும்பலாக சீட்டு விளாண்டுட்டு இருப்பாங்க, ரவுண்டாக மாட்டு.
எல்லாருமே? ஓ, ஒரு ஒழு ஒரு ஒழுங்கு இல்லாத மாதிரி வாழ்க்கையில இருந்து ஆண்டவர் ஒழுங்குக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம், இருப்பாங்க இருப்பாங்க இருப்பாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ரோட்ல போகும்பொழுது இந்த ரோட்ல படுத்திருப்பாங்களா அந்த மாதிரி?
அதே மாதிரி தான், அதே அதே நாடோடிகள் மாதிரி தான்.
அந்த மாதிரிதான் இருப்பாங்க நாடோடிகள் மாதிரி.
இன்னைக்கு இந்த இடங்களை வாடகை, ஆமாம், இதை விட்டால் யாரும் கொடுக்க மாட்டாங்க இடம்.
இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மாளிகை மாதிரிதான்.
அதனால இவங்க கம்பெனிக்கெலாம் கம்பெனி சின்ன ஷெட்டு கொடுக்குறாங்க, ரூம்ஸ் கொடுக்குறாங்க.
ஆ, ஆ.
இவங்க ப்ரைவேட்டாக வேலை பார்க்குற நாட்கள் இப்படி ஒரு ஷெட்டில் தங்கியிருக்காங்க.
हुर्रा बैलगाड़ी, हुर्रा बैलगाड़ी, यीशु चलाता है जीवन के गाड़ी, यीशु चलाता है जीवन के गाड़ी।
ஹல்லேலூயா.
हालेलुया।
हाथ उठा के यीशु बाबा की।
நீங்க இயேசு கிட்ட வர்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
मैं गंजा का बिजनेस कर रहा था,
நான் ஆண்டவருக்கு வர முன்னாடி நான் கஞ்சா வியாபாரம் பார்த்துட்டு இருந்தேன்.
पुलिस पकड़ लिया था,
என்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
थ्री मंथ जेल गया था।
நான் மூணு மாதம் எனக்கு சிறை தண்டனை கொடுத்தாங்க.
जेल में तभी था, तभी उधर बहुत झगड़ा झगड़ी हो रहा था, मारपीट भी हो रहा था, पुलिस भी टॉर्चर कर रहा था।
ஆ ஜெயிலுக்குள்ளேயே சண்டைகள் நடக்கும், போலீஸும் எங்களை கொடுமைப்படுத்துவாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை தான் அங்கே ஜெயிலுக்குள்ளே இருந்தேன்.
இருபத்தி மூணு வயசுல நீங்க ஜெயிலுக்கு போனீங்க. சரி, அங்க மூணு மாசம் கழிச்சு அதுக்கப்புறம் எப்படி நீங்க இயேசுசாமியை தெரிஞ்சுக்கிட்டீங்க?
तमिलनाडु में आया,
நான் தமிழ்நாடு வந்தேன்.
तमिलनाडु आके मेरा भाई लोग भी साथ में था,
என்னுடைய சகோதரர்களோட இங்கே அவங்க கூட இருந்தேன்.
बोला कि यीशु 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 मसीह है, हमारे लिए आया और हमारा हमारा पाप के लिए क्षमा करने के लिए एक भगवान है।
என்னுடைய சகோதரர் வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டாரு. அவரு வந்து எனக்கு ஆஹ் இயேசுவை பற்றி சொன்னார். இயேசு நல்லவர், நம்முடைய பாவத்துக்காக மரிச்சாருன்னு சொல்லி.
फिर भाई लोग भी आया, फास्टर साहब को हम मिला।
ஆஹ் அவங்க பாஸ்டர் கூட எனக்கு ஃபெலோஷிப் ஏற்படுத்தி விட்டாங்க. இவங்க மூலமாக அந்த ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டாங்க.
हमको मालूम नहीं था, इतना थोड़ा थोड़ा मालूम था।
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும் இயேசுவை பற்றி.
और ये उसके भाई के भाई भाई साथ मिल के रह गया तो मालूम पड़ गया कि यही सच्चा परमेश्वर है।
எங்கள் சகோதரர்கள்லாம் ஆண்டவருக்குள்ளே வளர்றதை பார்த்து அந்த விசுவாசம் எனக்குள்ளே வந்துச்சு. இயேசு தான் உண்மையான தேவன் சொல்லி நான் விசுவாசிக்க ஆரம்பிச்சேன். எனக்கு தெரிஞ்சு எட்டு பேர் ஆயிருக்கிறாங்க.
எட்டு பேரும் இங்கேயே டெலிவரி ஆயிருக்காங்க.
ஒருத்தர் பேர் ஏஞ்சலு, ஒருத்தர் பேர் டேனியலு. நான் தான் பேர் வைக்கிறது.
Okay okay.
வீட்டில் வச்சு.
சரி சரிங்க. ஆ.
வீட்டில் வச்சேன்னு சொல்லுங்க. வீட்டில் இங்கே தான், இதே வீட்டுக்குள்ளே வச்சுதான்.
வீட்டுல வீட்டுக்குள்ள வச்சா வீட்டுக்குள்ள வச்சுதான் ஆயிருக்கு.
இங்கே இருக்கிற வயசான இல்லாம இருக்கிறாங்க.
எந்த ஒரு மருத்துவ உதவியும் இல்லாம ஆயிருக்கு. சோ
அவளுக்கெல்லாம் பாருங்க, பதினெ பதினெட்டு வயசு இருக்கு இப்போ. ரெண்டு பிள்ளைய பத்துக்கிட்டா அவளுக்கு.
இந்த பாப்பாக்கா பதினெட்டு வயசு தான் ஆச்சு இதுக்கு.
ஆமா, ரெண்டு குழந்தை பாருங்க.
ரெண்டு குழந்தைங்களா?
அதான் இந்த பாருங்க, ஒருத்தர் பேர் பிரிஸ்கில்லா, சின்ன பேரா போல.
ஐயோ. ஆ.
அவ பேர் ஜோஸ். நான் தான் பேர் வச்சேன். இந்த இந்தி மக்கள் மத்தியில ஊழியம் கோயம்புத்தூர்ல இப்படி ஆரம்பிக்கப்பட்டது. ஆஹ் பார்த்தா அந்த ஜனங்களுக்கு படிப்பறிவு கிடையாது. அங்க இருக்கிற வறுமை நிமித்தமா அங்க வந்திருக்கிறாங்க. ஆஹ் போன உடனே எல்லாருமே அடரை ஏத்துக்கிட்டாங்கன்னா விடுதலையா நிறைய பழக்க வழக்கங்கள், அடிக்ஷன் நிறைய இருக்குது. ஆஹ் முண்டாட்டி புருஷன் ரெண்டு பேரும் தண்ணி அடிப்பாங்க.
ஓ அப்படிங்களா?
அடுத்து ஆமா அடிப்பாங்க.
ரெண்டு பேருமே. ஆ.
எல்லா பாவங்கள் நிறைஞ்சே இருக்குது. இப்ப இயேசு உள்ள வர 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 ஜனங்களுக்குள்ள ஒரு மாற்றம் உண்டாச்சு. ஜனங்களுக்கு மாற்றம் உண்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த கீரணத்தம் பகுதியில அப்படியே ஆஹ் பைக்ல போகும்போது கூட்டம் கூட்டமா வேலை விட்டு வருவாங்க. ஆஹ் எல்லாம் வேலை விட்டு வரும்போதே ஒரு பாட்டில எடுத்துட்டு வருவாங்க. ரோட்டு ஓரத்துல உள்ள செடிக்குள்ள உட்காந்து எல்லாம் கும்பல் கும்பலா அடிப்பாங்க. பார்த்தா
இப்ப இவங்க கிட்ட நீங்க எப்படி போய் அப்ரோச் பண்ணுவீங்க? இப்ப உங்களுக்கு எதிர்ப்பே வரலையா? உங்களுக்கு வந்து இப்ப நிறைய வாலிபர்கள்லாம் இருப்பாங்க, புதுசா நீங்க போய் சுவிசேஷம் சொல்றீங்கன்னும் பொழுது அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு எதிர்ப்பு வரலையா? உங்களுக்கு பிரச்சனை வரலையா? யாரும்
எதிர்ப்பு இருக்கும். அவன் ஆயின்னு சொல்லி நம்மள்ட்ட தண்ணி போட்டிருப்பான், மப்பில சண்டை பிடிக்க வருவான். ஏன்னா அவன் தண்ணி அடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம போறோமே. ஆனாலும் நம்ம சில வார்த்தைகளை தமிழ்ல பேசும்போது தமிழ் லோக்கல் ஆளு அப்படிங்கிற ஒரு பயம் ஒன்று இருக்கும். அப்புறம் அவங்கள்ட்ட நானும் இப்படிதான் இருந்தேன், தண்ணி அடிச்சுட்டு ஆஹ் இருந்தேன். ஆண்டவர் என்ன தொட்டாருன்னு சொல்லி அவங்கள சிம்பிளா சுவிசேஷம் சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிட்டு வந்துடுவான். அப்புறம் அடுத்த முறை பார்க்கும்போது அவங்க விஷ் பண்ணுவான். இப்படி அவங்கள ஆண்டோடைய அன்புல வாலிபர்கள் ஆண்டோட்ட கொண்டு வர்றது நிறைய சவால் இருந்துச்சு. பரிசுத்தத்துல அவனால் நிலைக்க முடியாது. அடுத்த வாரம் ஒரு வாரம் இருப்பான், அப்புறம் போய் பாவத்துல இருந்து கிடப்பான். அவனை ஆண்டவருக்குள்ள நிலைப்படுத்துறதுக்கு ஒரு பெரிய சவாலா இருந்துச்சு. அடுத்து ஒரு தடவை போகும்போது நம்மளை அக்செப்ட் பண்ணுவான், அடுத்த தடவை போகும்போது நமக்கு விரோதமா இருப்பான்.
விரோதம்னா என்ன பண்ணுவாரு? என்ன பண்ணுவாங்க?
ஆஹ் நம்மள பேச விரும்ப மாட்டான். ஏன்னா இவன் வந்து ஏமாத்த வந்திருக்கிறான், நம்ம மதத்தை அப்படி வித்தியாசமா நம்மள்ட்ட நிறைய எதிர்ப்பு இருக்கும். அப்படி சில டைம்ல தண்ணி அடிச்சுட்டு உட்காந்துருக்கும் போது சுத்தி பாட்டில் வச்சிருப்பான், பாட்டில் இடத்தெல்லாம் அப்படி ஓங்குவான். இப்படிலாம் இருந்துச்சு
அடிக்க வந்திருக்காங்க, பாட்டில எடுத்து உங்களை அடிக்க வந்திருக்காங்க.
இருக்கிறாங்க. ஆனா இது என்ன, நம்ம லோக்கல் ஏரியானாக்கில் இவனால அதிகமாக அவனால எதிர்க்க முடியல.
ஓகே.
இப்போ நார்த் இந்தியாங்கும் போது பெரிய பெரிய பிரச்சனைகள் உருவாகும்.
பிரச்சனைகள் வரும்.
இங்கே அந்த பிரச்சனைகள் பெரிய எதிர்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. இருந்தாலும் அவனுக்குள்ள இருக்கிற அந்த ஸ்பிரிட் வந்து நம்மளை வந்து விரோதம் பண்ண தான் செய்யுது.
சுமார் எவ்வளவு வருஷம் நீங்க இது வரைக்கும் அந்த இடத்துல ஊழியம் செஞ்சிருக்கீங்க?
ஒரு அஞ்சு அஞ்சு வருஷம் இந்த ஃபீல்டு வந்து ஆறு வருஷம் ஆகுது.
கீரநத்தம் சரவணம்பட்டியில கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் நீங்க ஊழியம் செஞ்சிருக்கீங்க.
ஆமா, ஆறு வருஷம்.
ஆஹ் அந்த பகுதியில நாற்பதாயிரம் நார்த் பீப்புள் இருக்காங்கன்னு நீங்க சொன்னீங்க.
ஆ
இதுல வந்து முப்பத்தஞ்சு குடும்பங்கள் இப்ப ரட்சிக்கப்பட்டிருக்கு, ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்கு. ஓகே.
வாலிபர்களை நாங்கள் அடுத்து, ஏன்னா இது போதுமானது அல்ல, நிறைய பெரிய சேலஞ்சு. ஏன்னா இவ்வளவு கூட்ட ஜனங்கள், லட்சக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறாங்களே. இப்போ இது வந்து கோயம்புத்தூர் ஏரியாலே பார்த்தா ஒரு சின்ன ஒரு கூட்டம் தானே. அப்போ இந்த ஜனங்கள் நம்ம தமிழ் ஜனங்கள் நிறைய சர்ச்சஸ் இருக்குது. ஆனா இந்த ஜனங்கள் மத்தியில ஒரு பாரத்தோட செய்யறதுக்கு ஆட்கள் கிடையாது. நான் நிறைய பேரை என்கரேஜ் பண்றேன். ஏன்னா நார்த் இந்தியால ஊழியங்களை நம்ம தமிழ்
இல்ல, அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நீங்க சொல்றது. ஏன்னா எல்லாரும் இங்க இருந்து மிஷினரியா நார்த் இந்தியாவுக்கு போறாங்க. ஆனா ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் நீங்க நார்த்ல இருந்து இங்க வராங்கன்னு சொல்றீங்க. அப்ப இவங்களுக்கு வந்து சொல்றதுக்கு ஆட்கள் இல்ல. கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் பேர் கோயம்புத்தூர் பட்டணத்துல இருக்காங்க, நாலரை லட்சம் பேர் திருப்பூர்ல இருக்காங்க.
இல்லை
ஆனா இவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லி இவங்களை கர்த்தருக்குள்ள வழி நடத்தணும்னு சொல்லி யாரும் முன் வரல.
மூணு வரல. இப்போ ஆண்டவர் இவங்க மூலமா ஆஹ் கிரியைகளை செஞ்சுட்டு வர்றார். இப்போ எங்களுடைய சேலஞ்ச் என்னன்னா, இந்த ஜனங்களையே ஆண்டவருக்குள்ள சத்தியத்துல உருவாக்கி ஆஹ் கோயம்புத்தூர் பகுதியிலேயே அநேக இடங்கள்ல வந்து சபைகள் நிறுவுவதற்கு இவங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருக்கிறோம். ஆஹ் கர்த்தர் வந்து ஆஹ் இந்த இவங்க, ஏன்னா இப்போ இவங்களுக்குள்ள ஆண்டவருடைய அன்பு கிறிஸ்து வளர வளர இவங்களுக்குள்ள ஒரு ஆத்ம பாரம் வருது. ஒரு சகோதரர்லாம் பார்த்தா சங்கர் அவன் பேரு, ஆஹ் அவன் ஆண்டவரை ஏற்று ஏற்றுக்கொண்டான். அவங்க பின்னாடி ஒரு பெரிய கேங் இருக்கிறாங்க, ஒரு அறநூறு பேருக்கு மேல இருக்கிறாங்க. அவனை நாட்டுல பொலிட்டிக்கல் லீடர் ஆக்குறதுக்காக கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு தைரியமான ஆளு, ஆஹ் நல்ல தீவிரவாதி மைக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே
இப்போ இங்க ஆண்டவரை தொட்ட உடனே அவன் சின்ன பிள்ளையாட்டு ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபித்து காத்திருக்கிறான். அதனால நான் அங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய சாட்சி வந்து அநேக வாலிபர்களை தொட்டிருக்குது, மாத்தி இருக்குது. இப்போ வந்து ஆஹ் அவன் அவனுக்கு பாரம். அவன் என்கிட்டலாம் ஒரு நாள் மார்பில் அடிச்சுட்டு அழுகுறான், பாஸ்டர் நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க என்னை சந்திச்சிருந்தேன்னா, இயேசு அறிஞ்சிருந்தேன்னா, எங்க அண்ணன் என் கண்ணு முன்னாடியே அவனுக்கு உயிர் பிரிஞ்சிருச்சு, எங்க அண்ணன் நான் இழந்துட்டேனே, என் ஜனங்களுக்கு யாரு சுவிசேஷம் அறிவிப்பான்னு சொல்லி மார்பில் அடிச்சு நடு ரோட்டில் அழுகுறான். ஆச்சரியமா இருந்துச்சு. ஆண்டவர் அந்த ஜனங்களை பார பாரத்தை கொடுக்குறாரு.
சார், இப்போ வந்து நீங்க சொன்னீங்க இங்க குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்லி. ஸோ அவங்களுடைய கல்வி சம்பந்தமான காரியங்கள் எப்படி இருக்கு? ஆக்சுவலா வறுமை நிமித்தம் அனுப்புறது இல்லையா, இல்ல எதனால இது தடைப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
ஜனங்களுக்கு அவங்களோட பெற்றோர்ஸ்க்கு விழிப்புணர்வு கிடையாது. ஏன்னா அங்கே அவங்க கிராமங்களில் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. இங்கே வந்து என்னன்னா ஒரு பதிமூணு பதினாலு வயசு ஆகும்போது பிள்ளைங்களை வீட்டு வேலைகளுக்கு அனுப்பிடுறாங்க. அதில் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு வருமானம் கிடைக்குது. இப்போ நம்ம சர்ச்சுக்கு வர்றதுல பார்த்தோன்னா தாய் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, தகப்பன் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டான். அவன் வந்து அங்கே நல்லா தண்ணி அடிப்பான். அப்போ அவங்களுக்கு சர்ச் வீட்டுக்கு வருமானம் வேணும். அதனால பிள்ளையை கம்பல் பண்ணி வேலைக்கு அனுப்பி விட்டுறது அனுப்பி விட்டுறது.
குழந்தைங்களையும் வேலைக்கு அனுப்புறாங்க, படிக்க வைக்கணும்ன்ற ஒரு எண்ணம் இல்லை அவங்களுக்கு.
நாங்கள் என்ன இல்லை, நானும் அவங்களுக்கு விழிப்புணர்வுக்காக எத்தனையோ முயற்சிகளை செய்தோம். அது போல் லோக்கல் ஏரியாவில் போய் நாங்கள் ஸ்கூலில் அட்மிஷன் பிள்ளைகளுக்கு கேட்கறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணியிருக்கிறோம். அவங்க வந்து பிள்ளைக்கு ஆதார் கார்டு கிடையாது, எப்போ பிறந்தாங்கன்னு தெரியாது,
ஓ,
இப்படி சூழ்நிலை இருக்குது.
ஒரு பேசிக் ஐடென்டிட்டியே கிடையாது இந்த குழந்தைங்களுக்கு.
கிடையாது கிடையாது கிடையாது.
ஓ
கிட்டத்தட்ட கோயம்புத்தூரை பொறுத்தளவில் ஒரு ஆயிரம் பிள்ளைங்க இருப்பாங்க எல்லா கேம்பஸ் சேர்த்தனா.
ஓ
இப்போ நான் இருக்கிற நான் ஊழியம் பண்ணுற அந்த பகுதியில் மட்டும் ஒரு எண்பத்தஞ்சு பிள்ளைங்க இருக்கிறாங்க. அதில் இப்போ லாஸ்ட்ல ஆண்டவருடைய கிருபையால் ஒரு ஆறு வருஷம் நாங்கள் ஜெபத்தில் வச்சு இந்த ஜனங்களுக்கு இங்கே இருக்கிற லோக்கல் சைல்டு டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட் ஆஃபீஸில் அப்ரோச் பண்ணி அவங்க மூலமாக அங்கே வந்து அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணி கொஞ்சம் பிள்ளைகளை ஒரு பதினாலு பிள்ளைங்களை ஃபஸ்ட்டு முதல் முறையாக போன வருஷம் நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டோம்.
ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருக்கிறீங்க,
அது இப்போ ரீசெண்டாக ரட்சிக்கப்படுற வாலிப பசங்க வந்து அவங்களுடைய ஆண்டவர் அவங்களுடைய உள்ளத்தை மாற்றி இருக்கிறாரு. இவ்வளோ நாள் நாங்கள் காஞ்சா தண்ணி அடிச்சுட்டு வாரத்துக்கு ஆயிரம் ரூபா செலவு பண்ணுவோம். இப்போ நம்ம பிள்ளைங்களை ஒரு நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கலாங்கிற வரைக்கும் ஒரு ஆறு ஏழு பிள்ளைங்களை வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்க வச்சிருக்காங்க. இது ஆண்டவர் செய்த காரியம்.
படிக்க வைக்கிறீங்க.
அதாவது சுவிசேஷம் ஒர்க் அவுட் ஆகுது.
ஆமா,
அதுக்கு இன்னும் நம்ம நிறைய எஃபர்ட் எடுத்தோம்னா ஒரு பெரிய ரிவைவலை வந்து கோயம்புத்தூருக்குள்ள ஆஹ் வடநாட்டுல இருந்து வந்திருக்கிற ஆஹ் ஜனங்கள் மத்தியில திருப்பூர்ல இது மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆத்ம அறுவடை இருக்குது.
ஆத்துமா அறுவடை இருக்கு. இப்ப இதுக்கு தடையா நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? என்ன தடையா இருக்கு? இல்ல எது உங்களுக்கு சேலஞ்சா இருக்கு? என்ன இருந்தா இதை இன்னும் நீங்க நல்லா செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நான் ரியலா ஹார்ட்ஃபுல்லா ஃபீல் பண்ணது வந்து இந்த ஜனங்களுக்காக பரிதபி ஆஹ் திறப்பின் வாசல்ல ஜெபிக்கிற கூட்டம் வேணும். அந்த ஜெபிக்கிற ஒரு ஜனங்கள் இருக்கும்போது ஒரு மாற்றங்கள் உண்டாகும். அது இந்த ஆத்ம வாரம் வந்து நம்ம தமிழ் சபைகள்லையோ தமிழ் ஜனங்கள் மத்தியிலையோ பெருகி ஆஹ் உங்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கும் போது, ஏன்னா வடநாட்டு ஊழியங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வரலாறு என்னன்னா, இங்க இருக்கிற ஜனங்கள் திறப்பின் வாசல்ல அங் அவங்களுக்காக ஜெபிப்பாங்க, கர்த்தர் அங்க கிரியை செய்வார். அதுபோல இங்கே நம்ம பக்கத்துல இருக்கிற ஜனங்களுக்காக நம்ம ஜனங்கள் பாரப்பட்டு ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமா ஒரு அசைவை இந்த இடத்துல உண்டு.
இதுதான் பெரிய ஆச்சரியமா இருக்கு. வட மாநிலத்தார் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி அநேக மிஷனரிகள் அங்க போறாங்க, அங்க போய் அவங்க மத்தியில ஊழியம் செய்யறாங்க. ஆனா இங்கேயே லட்சக்கணக்கான ஜனங்கள் வந்து இங்க தங்கி இருக்காங்க. ஆனா இவங்கள சபை நிராகரிக்குது, ஒரு கேர் எடுத்துக்க மாட்டேங்குது. இப்படிப்பட்ட ஜனங்கள் இருக்கிறாங்கன்றதே மறந்துட்டாங்கன்றதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்கு.
ஏன்னா நான்
ஓகே பிரதர், இவ்வளவு நேரம் நீங்க உங்களுடைய ஊழிய பாதைகளையும் நீங்க கடந்து போன எல்லா சாட்சிகளையும் நீங்க எங்களுக்கு பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி. Thank you
ரொம்ப நன்றி உங்களுக்கும். எங்களுடைய பாரத்தை சுமக்கும்படியா நீங்களும் வந்தீங்க. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார்.
thank you.
இந்த ப்ரோக்ராம் எதுக்குன்னா, இந்த மாதிரி ஊழியர்கள் இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி ஜனங்கள் மத்தியில ஊழியம் செஞ்சிட்டு இருக்காங்கன்றத அநேகருக்கு நாங்க காட்டணும். சுவிசேஷம் எந்த அளவுக்கு பரம்பிருக்கு, எந்த அளவுக்கு போகல, எவ்வளோ ஜனங்க கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ ஊழியக்காரங்க வேதனைப்படுறாங்க அப்படின்ற காரியங்களை நாங்கள் ஜனங்களுக்கு கொண்டு போகணுன்றது தான் எங்களுடைய முக்கியமான நோக்கம். ரெண்டாவது, ஆஹ் நிறைய ஆண்டவருடைய பிள்ளைங்க நிறைய தாளந்துகளை வச்சுட்டு இன்னைக்கு சிவில் இன்ஜினியர்ஸ் படிச்சிருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க, ஐடி பீப்புள் இருக்காங்க, பிஸ்னஸ் பீப்புள் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க. ஸோ உங்களுடைய தாளந்துகள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தேவை. அதனால நீங்க ஆஹ் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்க உங்களை இந்த மாதிரி சரியான பகுதியை உங்களை கனெக்ட் பண்ணி உங்களை ஒரு ஆசீர்வாதமா வைக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட இது ஒரு பெரிய பிரயோஜனமா இருக்கும். இது சபை பாகுபாடின்றி, டினாமினேஷன் பாகுபாடின்றி தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுற ஒரு முக்கியமான ஒரு வேலையா நாங்க கருதுறோம். இது ஒரு தரிசனமா நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அதனால we welcome you. கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல எங்களுடைய நம்பர் இருக்கு. எங்களுடைய நீங்க இந்த மாதிரி ஊழியர்களுக்கு நீங்க உதவி செய்யணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய தாளந்துகளை இவர்களுக்கு நீங்க செலவிடணும். ஒருவேளை நீங்க டாக்டர்ஸா இருக்கீங்க, ஒரு கன்சல்டேஷன், நான் ஃப்ரீ கன்சல்டேஷன் கொடுக்குறேன் அந்த ஜனங்களுக்கு அப்படின்னா நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களோட நாங்கள் கனெக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி சிவில் இன்ஜினியர்ஸ், பிஸ்னஸ்மேன், நீங்க இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். வாங்க, எல்லாரும் சேர்ந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். Thank you. God bless you.